வணக்கம், நான் உங்கள் பிருத்திவிராஜ். ஓகே, மாணவர்கள் இந்த NETWORK MARKETING பிஸ்னஸை எடுத்து பண்ணலாமா? எஸ், அந்த ஒரு கேள்விக்கு தான் உங்கள்கிட்ட பதில் சொல்ல போகிறேன். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு டுவெல்த்து வரைக்கும் விட்டுருங்களேன், அதுக்கப்புறம் காலேஜ் யூஜி ஒரு அஞ்சு வருஷம், பிஜி ஒரு ரெண்டு வருஷம் படிக்கிறீங்க. அஞ்சு வருஷம், அதுக்கப்புறமே டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறமே அஞ்சு வருஷம் நீங்கள் படிக்கிறீங்க. படித்ததுக்கான செலவு அதெல்லாம் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும், நமக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? இன்னைக்கு அதை தாண்டி இன்னைக்கு படித்து முடிச்சுட்டு ஒருத்தங்க வேலைக்கு போகிறாங்க, அதாவது டோட்டலாக வேலைக்கு போகிறாங்க வெளியே அப்படின்னா, மொத்தமாக படித்து முடிச்சுட்டு வெளியே போகிறாங்க அப்படின்னா, அதில் இருபது பர்சன்டேஜ் மக்களுக்கு மட்டும்தான் வேலை கிடைக்குது. மீதி இருக்கிற எண்பது பர்சன்டேஜ் மக்களுக்கு வேலை இல்லை. அவங்க கிடைக்கிற வேலைக்கு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. எவ்வளோ சம்பளத்துக்குன்னு பார்த்தா பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பளத்துக்கு இல்லைங்களா? அப்படியே இப்போ படிச்சுட்டு வேலைக்கு போகிற அந்த இருபது சதவீத மக்களுக்கு அதிகபட்ச வருமானம் எவ்வளோ தராங்க அப்படின்னா அதுவும் இருபதாயிரம் தான். இருபது டு பதினஞ்சு இந்த சம்திங் தான், இதுக்குள்ளதான் இருக்கும். இன்னைக்கு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளத்தை வச்சு நம்மளோட வாழ்க்கையை பெரிய லெவலில் கொண்டு போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது இல்லைங்களா? நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு ஒவ்வொரு மாணவரும், அதாவது எயிட்டீன் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிற ஒவ்வொரு மாணவருமே நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை அவசியமாக எடுத்து பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் எடுத்து பண்ணணும். பண்ணுறது மூலயமா நம்மளோட வாழ்க்கை தரம் பெரிய லெவலில் நம்ம படிக்கும் போதே மாற ஸ்டார்ட் ஆகிடும் சரிங்களா? அப்போ நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரியை கரெக்டாக சூஸ் பண்ணணும். இப்போ லைக் இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஆக்சிஸ் இந்தியா அப்படின்ற ஒரு நிறுவனம். இப்போ நம்ம கம்பெனியோட ப்ரொஃபைலு, பீப்புள் பிகட் யாரோட தலைமையில் நடக்குது, அடுத்து ப்ராடக்ட் என்ன இருக்குது, அடுத்து பிளான் என்ன இருக்குது, பிளான் மூலயமா நமக்கு என்ன ப்ராஃபிட் இருக்குது, இது எல்லாத்துக்குமே ப்ரூஃப் இருக்கா? இந்த ஆறு விஷயமும் நீங்கள் எந்த ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் சூஸ் பண்ணாலுமே இந்த ஆறு விஷயமும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிளியராக இருக்கா, தெளிவாக இருக்கா, சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்களா, க்ரோத் ஆகிட்டு தான் இருக்கா அப்படின்ற விஷயத்த நீங்கள் முதல்ல தெளிவுபடுத்திக்கணும். ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் சூஸ் பண்ணுற நபர்கள் இன்னைக்கு இப்போ பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அப்படின்னாலே, இன்னைக்கு யூஎஸ்ஏலலாம் இன்னைக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சிருச்சு அப்படின்னாலே நெட் காலேஜ் ஜாயின் பண்ணாலுமே அடிஷ்னலாக நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் இணைஞ்சு தான் அவங்க அடுத்த கட்ட முடிவை எடுப்பாங்க. இன்னைக்கு யூஎஸ்ஏ இருக்கிறதுலே பணக்கார நாடாக இருந்துகிட்டு இருக்கு. அங்கே இருக்கிற எல்லாருமே நெட்வொர்க் மார்க்கெட்டிங் எடுத்ததுனால தான் இன்னைக்கு பெரிய லெவலில் பணம் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே நான் ஏன் இந்த ஒரு பிஸ்னஸை காலேஜ் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிற நபர்கள் ஏன் இந்த ஒரு பிஸ்னஸை எடுக்கணும் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே உங்களுக்குன்னு சொல்லி, அதாவது நீங்கள் படிச்சுக்கிட்டே இருந்து இந்த ஒரு பிஸ்னஸ், அதாவது அதிகம்லாம் கிடையாது, ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் காலேஜ் படிக்கிறீங்க, ஆஃப்டர்நூன் ஆஃப்டர்நூன் காலேஜ், அதாவது மதியம் வரைக்கும் தான் காலேஜ் அப்படின்னா ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து இரண்டு மணி நேரம் இந்த பிஸ்னஸ் எடுத்து எடுக்கு எடுத்து பண்ணுறது மூலியமா நீங்கள் அந்த காலேஜ் லைஃப்பை முடிச்சுட்டு வெளியே வரீங்களா? எஸ், முடிச்சுட்டு வெளியே வரும் பொழுதே உங்களுக்கு லட்சக்கணக்கில் இன்கம் வர்றதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில். அப்போது சரியான நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை சூஸ் பண்ணணும் ஃபஸ்ட்டு கரெக்டாக அதில். ஏன்னா இன்றைக்கி இன்னைக்கு தப்பான விஷயத்தில் நம்ம போய் ஜாயின் பண்ணிட்டோம் வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு நார்த்துலலாம் நிறையா பேர் இன்னைக்கு வாய்ப்பை கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சவுத்தில் நம்ம இந்த ஒரே கோட்டைக்குள்ள இருக்கிற தவளைன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி அந்த கம்பெனியோட கம்பேர் பண்ணுறது, இந்த கம்பெனியோட கம்பேர் பண்ணுறது, இந்த மாதிரி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணியே இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு அதர் ஸ்டேட்டு, அதர் அதாவது மகாராஷ்டிரா அந்த மாதிரி நார்த்து சைடில் இருக்கிற இது எல்லாமே அவங்க எல்லாமே கிடைக்கிற வாய்ப்பை சரியாக தக்க வச்சு பயன்படுத்திக்கிறாங்க. நம்ம சவுத்தில் இருக்கிறவங்கள்ட்ட போய் சொன்னோம் அப்படின்னா இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. இன்னொரு கம்பெனியோட கம்பேர் பண்ணுறது, இன்னொரு கம்பெனியோட கம்பேர் பண்ணி அதில் இதில் இந்த மாதிரி ஏன் கம்பேர் பண்ணுறீங்க? கம்பேர் பண்ணுறது மூலியமாக உங்களால் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ண முடியாது. அப்போது என்ன பண்ணோம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நீங்கள் எடுக்கிற முடிவு தான். காலேஜ் படிச்சுக்கிட்டே ஏன் இன்னைக்கு வெளியே வேலைக்கு போகணும் அப்படின்னா பெரிய லெவலில் நம்மளால் சம்பாதிக்க முடியாது. அதில் நீங்கள் தெளிவாயிட்டீங்க அப்படின்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை பயன்படுத்துவீங்க. இன்றைக்கி நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் தப்பாக போய் ஜாயின் பண்ணிட்டு இன்றைக்கி எல்லா கம்பெனியுமே இன்றைக்கி அப்படி தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே நெட்வொர்க் மார்க்கெட்டிங் லீகல் அப்படின்ற கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் சர்டிஃபிகேட்டோட நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ண விட்டுட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே. அதுக்கப்புறம் அந்த எல்லாமே ரொம்ப ரொம்ப ப்ராப்பராக நீட்டாக போயிட்டு இருக்கு. நம்ம ஒரு சில கம்பெனியில் தப்பாக போய் பார்த்துட்டு வந்ததுனால இன்னைக்கு எல்லா கம்பெனியுமே இன்னைக்கு அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது யாரோட முட்டாள்தனம்னு நினைக்கிறீங்க? எஸ், அதனால தான் இன்னைக்கு எந்த ஒரு கம்பெனி சூஸ் பண்ணணும், முதல்ல சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனி சரியாக நடந்துட்டு இருக்கா, லீகலாக நடந்துட்டு இருக்கா, ஓகே இதில் க்ரோத் உண்மையுமே வந்துகிட்டு இருக்கா அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பார்த்ததுக்கப்புறம் அந்த ஒரு பிஸ்னஸில் இறங்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. எஸ், அதனால தான் நான் சொல்கிறேன், காலேஜ் படிக்க அதாவது பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை தயவு செஞ்சு கட்டாயம் நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் மட்டும்தான் நீங்கள் பெரிய லெவலில் சம்பாதிக்க முடியும். சரிங்களா? இன்னைக்கு வேலைக்கு போனாலும் சம்பாதிக்க முடியாது, பிஸ்னஸ் பண்ணாலும் சம்பாதிக்க முடியாது. என்னோட எல்லா வீடியோலுமே அந்த விஷயத்தை நான் சொல்லியிருப்பேன். பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு நம்மகிட்ட முதலீடு கிடையாது. வேலைக்கு போனோம் அப்படின்னா வருமானம் அப்படின்றது அதிகம் கிடையாது. அப்போ இன்னைக்கு கஷ்டம், இன்னைக்கு ஒரு ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு உங்கள்கிட்ட இருக்கு. இன்னைக்கு ஒரு டைலரிங் கடைக்கு போறீங்க, அங்க ஒரு மூணு மாசம் நீங்க ட்ரைனிங் நீங்க கத்துக்கிட்டா மட்டும் தானே அந்த விஷயத்தை நீங்க சூப்பரா பண்ணுவீங்க, டைலரிங் கரெக்டா பண்ணுவீங்க நீங்க. இன்னைக்கு அந்த விஷயம் இன்னைக்கு இந்த இன்னைக்கு வேற ஏதோ எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு வேற எந்த ஒரு தொழில எந்த ஒரு சின்னதாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாலுமே அதுக்கு கத்துக்கிறதுன்னு சொல்லி ஒரு டைம் பீரியட் ஆகும்ல. அப்போ இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை கத்துக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு டைம் பீரியட் ஆகும்ல. அந்த டைம் பீரியட் வரைக்கும் நமக்கு இன்கமே வரலனாலும் அந்த விஷயத்தை நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம்ல. கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த பிஸ்னஸை நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராகவே பண்ண முடியும்ல. அப்ப கத்துக்கிறதுக்கு முன்னாடி அந்த பிஸ்னஸ் விட்டு வெளியே போயிட்டதுக்கு அப்புறம் இனிமேல் எல்லா கம்பெனியுமே இப்படிதான் இருக்கும், இனிமேல் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி தான் இருக்கும், இந்த இந்த மாதிரி காசு கட்டி உள்ள போகணும் அப்படின்ற ஒரு அவசியமே இல்லை, யாரும் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி எதுக்காக சொல்றோம்? இன்னைக்கு அந்த விஷயத்துல நம்ம கிளியர் ஆகணும்ல. ஃபர்ஸ்ட் நம்ம முதல்ல சரியா பண்ணோமா? இன்னைக்கு ஒரு கம்பெனி மூடுறாங்க அப்படின்னா அங்க லாஸ் அப்படின்ற விஷயம் வரும்போது தான் மூடுவாங்க. அப்படி இல்லைன்னா கீழே இருக்கிற பிரைம் மெம்பர்ஸ், அதாவது ஐடி போட்ட மெம்பர்ஸ் ஒர்க் பண்ணலன்னா தானே கம்பெனி மூடுவாங்க, இல்லை ப்ராடக்ட் எதுவும் சரியில்லைன்னா மூடுவாங்க. இன்னைக்கு எல்லாமே நீட்டாக ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம், நல்ல நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை கண்டுபிடிக்கிறதுல நம்ம கோட்டை விட்டுறோம்.
ஏதோ வர்ற கம்பெனி எடுத்து சூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். NETWORK MARKETING இண்டஸ்ட்ரி எண்பது வருஷமா வேர்ல்டு ஃபுல்லாக இருந்துகிட்டு இருக்கு. இதுல எது சரியான பிஸ்னஸ், நமக்கு எங்க கரெக்டாக கோஆப்ரேட் கிடைக்கும், நமக்கு எப்படி இந்த பிஸ்னஸ்ல கரெக்டாக இவங்க அப்ளைன் வந்து கரெக்டாக பேசுவாங்க, லீடர்ஷிப் எப்படி நமக்காக கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, எந்த டைம்ல எந்த ஒரு டீம்ல போய் ஜாயின் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம தானே ரெடி பண்ணணும். நம்ம பார்த்து இந்த பிஸ்னஸை பண்றது தானே. நீங்க யார் கூட இருந்தால் சம்பாதிப்பீங்க. இன்னைக்கு சம்பாதிக்கிறவங்களோட இருக்கிறவங்க எல்லாருமே சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஊர் சுத்துறவங்களோட இருந்தோம் அப்படின்னா நம்மளும் ஊர் சுத்துறோம்னா எண்ணம் தான் வரும் இல்லைங்களா? அப்போ சம்பாதிக்கிற நபர்கள் இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல இருக்கிறதுல சீக்கிரம் சம்பாதிக்க முடியுன்ற விஷயம். அப்போ இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல எங்க ரொம்ப ரொம்ப சூப்பரா பண்றாங்க, எந்த கம்பெனி ரொம்ப ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா கம்பெனிலுமே பாருங்க என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு பாருங்க. பார்த்துட்டு கரெக்டா சூஸ் பண்ணுங்க. எஸ், அப்படி பண்ற மூலியமா நீங்களும் இந்த ஒரு NETWORK MARKETING அப்படின்றதுல பெரிய லெவல்ல உங்களால சக்சஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு, எஸ் கண்டிப்பா நீங்க எல்லாருமே இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிற நபர்கள் அவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோவுமே நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் நீங்களுமே சூப்பரான ஒரு விஷயத்தை, அதாவது நான் கீழே நம்பருமே கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட கேளுங்க. நம்ம பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இதுக்கான ரெகுலர் இன்டர்வியூஸ், மீட்டிங்ஸ் வந்து நிறைய விஷயத்தை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால காலேஜ் படிக்கிறீங்களா நீங்க இந்த ஒரு பிசினஸ் வாய்ப்பை சரியா எடுத்து பயன்படுத்தி பாருங்க. கரெக்டா இருக்கா, சூப்பரா இருக்கா, நமக்கு ஏற்ற மாதிரி இருக்கா அப்படின்ற விஷயத்த நீங்க அனலைஸ் பண்ணுங்க. இன்னைக்கு அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, அவங்க அப்படி சொல்றாங்க, இவங்க இப்படி சொல்றாங்கன்னு சொல்லி இந்த பிசினஸ் வாய்ப்பை விட்டுட்டோம்னா யாருக்கு நஷ்டமாகும்? நமக்கு தான் நஷ்டமாகும். வாழ்வது ஒரு முறை, நீ வாழ போறது எப்ப இறப்பு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா சாகரத்துக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்த சாதிச்சிடணும் அப்படின்ற எண்ணமும் கனவுகளும் உங்கள ஒரு ஒருத்தருக்கும் இண்டிவிஜுவலாவே இருக்கும். அப்போ நீங்க தான் முடிவெடுக்கணும். முடிவை நீங்க எடுங்க. இன்னைக்கு இன்னைக்கு ஒரு ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, அப்ப இங்க ரிஸ்க்குமே கிடையாது. ரிஸ்க் இல்லாத ஒரு விஷயம், இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத ஒரு விஷயத்த ஏன் ட்ரை பண்ணி பார்க்க கூடாது? நம்ம ஆள்கிட்ட சொன்னா இது ஆள் பிடிக்கிற வேலை, அந்த வேலை, இந்த வேலைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஆள் பிடிக்காத துறையும் ஒன்றும் கிடையாது. ஆள் பிடிக்கிற எல்லாருமே கோடீஸ்வரனா இருந்துட்டு இருக்காங்க. இது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னாலே இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை ரொம்ப ரொம்ப ஈஸியாக, ரொம்ப ரொம்ப சூப்பராகவே நீங்க எடுத்து பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதனால காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் யாரா இருந்தாலுமே இந்த ஒரு விஷயத்த ட்ரை பண்ணி பாருங்க. நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரி உள்ள வந்து இந்த பிசினஸை பத்தி கத்துக்கோங்க. கத்துக்கிட்டாதான் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். கற்றுக் கொடுத்தாதான் நமக்கு வருமானம் அப்படின்றது வரும். இங்கே நான் மட்டும் இல்லை, நான் ஜாயின் பண்ணி ஒரு நான் ஜாயின் பண்ணி விடுற அந்த நபரையுமே வாரம் பெரிய லெவலில் சம்பாதிக்க வைக்க முடியும். இந்தாண்ட ரைட்டில் ஒரு பையனை ஜாயின் பண்ணி விடுறேன்னா அந்த பையனையும் வாரம் ஓரளவு சம்பாதிக்க வைக்க முடியும். இன்னைக்கு என்னோட கனவுகளை மட்டும் இல்லாமல் என்னை நம்பி வர்றவனையும் இந்தாண்ட ஒரு ஆள், இந்தாண்ட ஒரு ஆள், இந்த ரெண்டு பேர்த்தையுமே இன்னைக்கு வாரம் பெரிய லெவலில் சம்பாதிக்கிற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குற இந்த பிஸ்னஸ்க்கு பேரு ஆள் பிடிக்கிற வேலையா கிடையாது. இங்கே தெளிவாக இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை பற்றி புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நிறைய அடிபட்டுருக்கலாம், நிறைய ஃபெயிலியர்ஸ் வந்திருக்கலாம். அப்படி வந்தும் இன்னைக்கு இன்னைக்கு சிம்பிளாக ஒன்று சொல்கிறேனே, இன்னைக்கு பெரிய லெவலில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் பெரிய லெவலில் சம்பாரிச்சிட்டு இருக்காங்கல்ல, இதுக்கு முன்னாடி அவங்களாம் அடிபடாமலே இருந்திருப்பாங்க.
எல்லாமே அடிபட்டு தானே வந்திருப்பாங்க. இல்லை லாஸே ஆகாமல் எடுத்த உடனே இந்த பிஸ்னஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக நடந்துருச்சா? கிடையாது, அடிபட்டு வந்திருப்பாங்க. நீங்கள் இப்போ ஒரு சில அடிகள் பட்டிருக்கலாம். புதுசாக இந்த வீடியோவை பார்க்குற நபர்கள் ஒரு சில கம்பெனிஸை நிறைய கம்பெனிஸை பார்த்துருக்கலாம். ஆனால் அது மட்டும்தான் இருக்கா? எவ்வளவோ கம்பெனி இருக்குல்ல, எல்லா கம்பெனிலையும் ட்ரை பண்ணி பாருங்க. NETWORK MARKETING industry எந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப ரொம்ப சூப்பராக க்ரோத் ஆகி வந்துட்டு இருக்குன்ற விஷயத்தை பாருங்க. அங்கே ப்ராடக்ட் என்ன இருக்குன்னு பாருங்க, நம்ம கம்பெனியில் என்ன ப்ராடக்ட் இருக்குன்னு பாருங்க, இங்கே எந்த சர்க்கிளில் மக்கள் அதிகம் பண்ணிட்டு இருக்காங்கன்ற விஷயத்தை பாருங்க. எஸ், இப்படி பார்க்கறது மூலியமா தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். நீங்கள் இந்த பிஸ்னஸை புரிய ஆரம்பிப்பீங்க. இந்த பிஸ்னஸை, அதாவது இன்னைக்கு NETWORK MARKETING பண்ண நபர்கள் யாருமே வேலைக்கு போக மாட்டாங்க. NETWORK MARKETING தான் மறுபடியும் எடுத்து பண்ணணுன்ற விஷயம் அவங்களுக்கு தோணும். ஏன்னா NETWORK MARKETINGல தான் சம்பாதிக்க முடியும், பெரிய லெவலில் சம்பாதிக்க முடியும். இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப் நிறைய பேர் இந்த ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால முடிவை நீங்க எடுங்க. இந்த பிஸ்னஸ் NETWORK MARKETINGனா என்னன்ற விஷயத்தையாவது நீங்க தெரிஞ்சுக்கோங்களேன், எப்படிதான் அதை பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்களேன். எஸ், அப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் அதாவது அந்த காலேஜ் டைம் பீரியட் முடியறதுக்குள்ள, அந்த அஞ்சு வருஷம் இல்லை மூணு வருஷம் சம்திங் முடியறதுக்குள்ள உங்களோட லைஃப் ஸ்டைலில் பெரிய லெவலில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு மாற்றம் வரும். எஸ், இந்த ஒரு வாய்ப்பை சரியாக பயன்படுத்திப்பீங்கன்னு நினைக்கிறேன். Yes, wish you all successful. Thank you very much.